கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். உம்முடைய ரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை சுத்தம் செய்யும் அப்பா. ஹல்லேலூயா. உம் சித்தம் இயேசுவே, நான் ஓர் மண் பாண்டமே, உத்தம ஜீவியாய் உயர்த்த வேண்டுமே. உத்தம ஜீவியாய் உயர்த்த வேண்டுமே. நித்தம் என் பந்தயம் சத்திய சிலுவையே, நித்தம் என் பந்தயம் சத்திய சிலுவையே. சித்தம் அறிந்து யான் செய்திட வேண்டுமே, சித்தம் அறிந்து யான் செய்திட வேண்டுமே. அலகையின் ஆஸ்தியும் உலகின் சம்பாத்தியமும் ஓர் நாளில் தூசியாய் ஒழிந்து போய்விடும். அந்தர வானமும் அகில பூமியும், அந்தர வானமும் அகில பூமியும் வெந்து உருகி போம் நீர் வரும் நாளிலே, வெந்து உருகி போம் நீர் வரும் நாளிலே. உம் சித்தம் இயேசுவே, நான் ஓர் மண் பாண்டமே, உத்தம ஜீவியாய் உழைக்க வேண்டுமே. உத்தம ஜீவியாய் உயர்த்த வேண்டுமே. உற்றாரும் மற்றாரும் உறவினர் யாவரும் மருள வைத்தெந்தன்னை வெருள விரட்டினும் அருளே என் தாவரம் ஆண்டவரின் கரம், அருளே என் தாவரம் ஆண்டவரின் கரம். அழைத்து எடுத்து தம் அண்டையில் சேர்க்குமே, அழைத்து எடுத்து தம் அண்டையில் சேர்க்குமே. உயர்வான கல்வியும் உத்தியோக பட்டமும் உலகத்தின் பிராணமும் என்னோடு சேருமோ? மரணத்தின் கூடவே மறைந்தே போகுமே, மரணத்தின் கூடவே மறைந்தே போகுமே. என்னோடு சேர்வதென் பாவம் புண்ணியமே, என்னோடு சேர்வதென் பாவம் புண்ணியமே. உம் சித்தம் இயேசுவே, நானோர் மண் பாண்டமே, உத்தம ஜீவியாய் உயர்த்த வேண்டுமே, உத்தம ஜீவியாய் உயர்த்த வேண்டுமே. மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். சற்று அப்புறம்போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று ஜெபம் பண்ணினார். Let's read Matthew chapter twenty-six and verse thirty-nine.
And he went a little farther and fell on his face and prayed, saying, O my Father, if it be possible, let this cup pass from me. Nevertheless, not as I will, but as thou wilt.
இங்கே நம்ம இயேசு சிலுவையிலே நம்முடைய பாவங்களுக்காக மரிக்கப் போகிற அந்த வேளையிலே கெத்செமனேயிலே அவர் பிதாவை நோக்கி ஜெபிக்கிறார். அந்த நேரத்திலே பிதாவின் முகம் தனக்கு மறைக்கப்படும் என்பதினாலே, பிதாவை விட்டு பிரிய அவருக்கு மனமில்லா இருந்தபடியினாலே அவர் இவ்விதமாக ஜெபிக்கிறார். என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். இயேசுவின் வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்ளுகிற அநேக பாடங்களிலே முக்கியமான ஒன்று என்னவென்றால், இயேசு தன்னுடைய வாழ்நாள் எல்லாம் இந்த உலகத்திலே வந்து மனித அவதாரம் எடுத்து ஜீவித்த நாட்களிலெல்லாம் பிதாவின் சித்தத்தையே அவர் செய்து முடித்தார் என்று நம்ம வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நமக்கு அநேக வாஞ்சைகள், விருப்பங்கள் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றை விட சிறந்தது தேவனுடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து உணர்ந்து அதை நாம் நிறைவேற்றும் பொழுது பிதா நம்மேலே பிரியமாய் இருக்கிறவராக இருக்கிறார்.
ஊழியத்திலே கூட தேவ சித்தத்தை செய்வது நமக்கு ஏற்றதாயிருக்கிறது. மத்தேயு ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூன்று வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். இங்கே நம்ம பார்க்கிறோம், பிதாவை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் சொன்னோம், பிசாசுகளை துரத்தினோம், அற்புதங்களை செய்தோம் என்று சொல்லி இவையெல்லாம் தேவைதான். ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் மேலாக தேவ சித்தத்தை செய்கிறவன் மாத்திரமே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான் என்று இயேசு நமக்கு தெளிவாக எழுதி கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, இங்க ரோமர்ல நீங்க பாத்தீங்கன்னா ரோமர் பன்னிரெண்டு ஒன்று ரெண்டுல, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். Let's read Romans twelve verses one and two.
I beseech you therefore, brethren, by the mercies of God, that ye present your bodies a living sacrifice, holy, acceptable unto God, which is your reasonable service. And be not conformed to this world, but be ye transformed by the renewing of your mind, that ye may prove what is what the what is that good and acceptable and perfect will of God.
Amen. We are called to get renewed in our mind day by day. உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள் என்று பார்க்கிறோம். தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக நாம் தேவனிடத்திலே ஒவ்வொரு நாளும், ஆண்டவரே உம்முடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்ன என்பதை நாம் அதை டிசர்ன் பண்ண பகுத்தறியத்தக்கதாக இந்த ஞானத்தை தேவனிடத்தில் நம்ம கேட்க வேண்டும். இயேசுவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது எபிரேயர் பத்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அப்பொழுது நான், தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தகச் சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார். Let's read Hebrews ten verse seven.
Then said I, Lo, I come in the volume of the book it is written of me, to do thy will, O God.
Amen. To do thy will, O God. ஒன்பதாவது வசனம், தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்று சொன்னார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இயேசு இந்த உலகத்திலே வந்து தனக்கு இஷ்டமான ஒன்றையும் அவர் செய்யாமல் பிதாவானவர் செய்கிறதாக எதை நான் காண்கிறேனோ அதையே குமாரனும் செய்கிறார் என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, இங்கே வந்து இந்த பூமியில அவர் வாழ்ந்த நாட்கள் எல்லாம் பிதாவின் சித்தத்தையே அவர் செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நமக்கு நாம் இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கும்படியாக இயேசு நமக்கு மாதிரியை பின்வைத்து போயிருக்கிறார். இயேசு சொன்னார், நீங்கள் இந்த உலகத்திலே இருந்தாலும் நீங்கள் உலகத்தார் அல்ல என்று சொன்னார். நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து வரும் வரும்படியாக நாம் காத்திருக்கிறோம். கர்த்தர் தாமே நமக்கு தேவனுடைய சித்தத்தை செய்கிறவர்களாக, அவருடைய பிரியத்தை நிறைவேற்றுகிறவர்களாக தேவன் நமக்கு கிருபை தருவாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். உம்முடைய சித்தத்தை நாங்கள் ஆண்டவரை செய்ய ஒவ்வொரு நாளும் நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்ன என்பதை பகுத்தறிந்து அதையே நாங்கள் செய்ய எங்களை ஜீவ பலியாக உமக்கென்று நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ எங்களுடைய ஆண்டவரே ஆவி ஆத்மா சரீரத்தை படைக்கிறோம். கிருபை தாரும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். Good morning. Have a good day. God bless you.